வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவை நான் பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில், அதாவது டிசம்பர் 4, மணி இப்போது நைட்டு ஒரு 8:30ன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய ஒரு கலவர பூமியாக திருப்பரங்குன்றம் மாறிக்கொண்டிருக்கிறது. மலை மேல் இருக்கும் அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று ஒரு தரப்பும், ஒரு தரப்பு என்ன, ஹிந்து முன்னணியினரும், அதை கடந்து நீதிமன்றம் உத்தரவிட்டும் அதற்கு பிறகும் கூட நாங்கள் எதற்கும் அசைந்து கொடுக்க மாட்டோம் என்று ஏதோ ஒரு கற்பனை காரணங்களெல்லாம் சொல்லிக்கிட்டு நீங்கள் அதை பண்ணிடுவீங்க இதை பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்றைக்கி இருக்கிற அந்த ஒரு கேவலமான அரசாங்கம் இதை செய்து கொண்டிருக்கிறது. எனக்கு ஒரு சைக்கிள் ஒரு நடுநிலையாளராக நான் ஒன்று கேட்குறேன், இந்த அரசியல் சண்டியர்த்தனம்லாம் பண்ணி என்ன சாதிக்க போகிறீங்க? மண்ணை கவ்விட்டீங்க, கவ்வ போகிறீங்க இல்லை, மண்ணை கவ்விட்டீங்க, உங்கள் ஆட்சி திரும்ப வரப்போகிறதே இல்லை. ஆனால் என்ன கொடுமைன்னா, நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் உங்களை எதிரி வீழ்த்த வேண்டியதில்லை, நீங்களாவே மண்ணை வாரி தலையில் போட்டு பாவம் பண்ணி பழிச்சொல்லுக்கு ஆளாகி, ஒரு கடவுள், ஒரு மதத்தினுடைய ஒரு சடங்கு, அது ஒரு மத சம்பிரதாயம், வழிபாட்டு முறை, அதை தடுப்பதில் உங்கள் சண்டீர்த்தனத்தை காட்டுறதா? ஒரு அமைச்சர் நீங்கள் ஜெயிச்சுக்குவீங்களா? எழுதி வச்சுக்கோங்க, ஒரு அமைச்சர் செஞ்சு ஜெயிச்சுக்கிட மாட்டீங்க. அவ்வளோ பேர் வாய்மூடி இருப்பான். ஒரு வேளை மற்றவங்களுக்கெல்லாம் இஷ்டம் இருக்கலாம், இந்த முதலமைச்சருங்கிற ஒரு பெரிய மகான் சொல்கிறதுனால மற்றவங்க வாய் மூடி கூட இருக்கலாம். கலெக்டருக்கு எங்கெங்கே போச்சு? கலெக்டருக்கு என்ன ஐஏஎஸ் படிச்சுட்டு வரலையா? இல்லை காவல் ஆணையராக இருக்கிற போலீஸ் என்ன வாழத்துலேருந்து குதிச்சவங்களா? கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க தானே. இல்லைன்னு சொன்னாங்கன்னா அத்தனையும் நான் ஆதாரத்தோட பொது வெளியில் நிரூபிப்பேன். கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க தானே இந்த காவல்துறை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆதாரத்தோட டாக்குமெண்ட் எவிடன்ஸ் நான் காட்டுவேன். எந்த டிவிஷன்? சிசிபி. அவங்க பண்ண கேவலம்லாம் அதுக்கு அவங்க வேற பொழைக்கலாம், அந்த மாதிரிலாம் கேவலம் பண்ணிக்கிட்டு இருக்குது. இது இந்த அரசாங்கம் ஏதாவது செஞ்சு கொடுக்கும், அதுக்கு ஆணு வாயை பொழந்துக்கிட்டு என்னத்தையும் ஒன்றும் பண்ணுறது. சரி, அவங்கள சொல்லி குற்றம் இல்லை, அதை அவங்க தனிப்பட்ட முறையில் காசு சம்பாத்தியம் பண்ணுறது பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதை தான் காரி துப்பணும். மற்றபடி கவர்மெண்ட் சொன்னால் அவங்க செஞ்சு தான் ஆகணும். சரிங்களா? இந்த நாட்டில் வாழக்கூடாதுங்க, வெளிநாட்டு போயிடணும். இந்த அரசியல் சண்டியர்த்தனம் பண்ணுற ஒரு அரசாங்கம். சரி, நான் கேட்குறேன், ஒரு நீதிமன்ற தீர்ப்பை வந்து அமல்படுத்தலைன்னா அந்த அரசாங்கத்தை ஏன் கலைச்சிடக்கூடாது? வீட்டுக்கு போயா ஒரு நீதிமன்றத்தை கூட உங்களால் நீதிமன்ற உத்தரவு கூட பின்பற்ற முடியாத ஒரு அரசாங்கத்தை ஏன் நடத்த அனுமதிக்கிறீங்க? முதல்வர் வீட்டில் போய் தூங்கினார்னா நல்லாயிருக்கும், நாடாது நல்லாயிருக்கும். ஏன் இந்த திமுக அரசு கலைக்கக்கூடாது? நேயர்கள் வந்து இதை கலைக்க சொல்லி ஒரு ஹேஷ்டேக் கூட ஆரம்பிங்க, ஒரு முழக்கம் கூட ஆரம்பிங்க. இவர் சண்டைத்தனம் முடிஞ்சு இந்த அரசை வந்து